Welcome to Great Homemakers. இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸான தஞ்சாவூர் உரப்பு அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு என்ன வேணும்னு பார்த்துடலாமா? சாப்பாட்டு பச்சரிசி ஒரு கப், இட்லி புழுங்கலரிசி ஒரு கப், கருப்பு உளுந்து, இது வந்து உடச்ச கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். முழு கருப்பு உளுந்து இருந்தால் எடுத்துக்கலாம், அதுவும் இல்லை அப்படின்னா ஆர்டினரி ஒயிட் உளுந்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு கப், துவரம்பருப்பு ஒரு கப். எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி தான். எந்த கப்போ டம்ளரோ எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவில் எல்லா பருப்பையும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்ச பச்சரிசி, இட்லி புழுங்கலரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து போட்டால் இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பருப்பு அரிசியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு இது 3 to 4 hours நல்லா ஊறணும். அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறியாச்சு பாருங்கள். நான் இப்போது இதை கிரைண்டரில் அரைக்க போகிறேன். குவான்டிட்டி கொஞ்சம் நிறைய இருந்தால் கிரைண்டரில் அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணுங்க. தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைக்கணும். மாவு வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. அப்போ தான் அடை வந்து நல்லா முறுமுறுப்பாக சூப்பராக இருக்கும். நான் முதலையே சொன்ன மாதிரி குவான்டிட்டி கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் அரைக்கும் போது கூட அது ஒரு 1 or 2 மினிட்ஸில் அரைஞ்சிரும். பக்கத்துலேயே இருந்து பார்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த அடைக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ரெட் சில்லி ஒரு 12லேருந்து 15 மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு பருப்பு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரியும் காரத்துக்கு தகுந்த மாதிரியும் மிளகாயை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, சோம்பு ஒரு ஸ்பூன். சோம்பு வாசனை பிடிக்கலன்னா ஜீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி விடாமல் இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். எல்லா மிளகா, உப்பு, இஞ்சி, சோம்பு எல்லாம் அரைச்சாச்சு. இதை நம்ம அரைச்சி வச்ச மாவில் ஆட் பண்ணிடலாம். அதோட அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதோட சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் ஒரு அரை கப், பொடியாக நறுக்கின சொரக்காய் அது ஒரு அரை கப், தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு அரை கப். இதை துருவி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சொரக்காய்க்கு பதிலாக நீங்கள் மஞ்சள் பூசணிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சவு சவு கூட பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், மாவு கெட்டியாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பதத்துக்கு வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடான உடனே நம்ம பண்ணி வச்ச மாவுலேருந்து 2 குழிக்கரண்டி விட்டு லேசாக பரத்தி விட்டுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும், ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது. இது வந்து ஒரு 2 to 3 minutes ஆகும். திறந்து பார்க்கலாம். ஓரமெல்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட போகிறோம். சூப்பராக கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். வேணும்னா இந்த பக்கம் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இந்த பக்கம் குக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிவிட்டு அப்புறம் மூடியை திறந்து வச்சு குக் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த பக்கமும் நல்லா குக் ஆயாச்சு. நம்மளோட உரப்பு அடை வந்து ரெடி. இன்னொரு அடையும் விட்டு காமிக்கிறேன். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மாவு உங்களுக்கு 1.5 குழிக்கரண்டியோ 2 கரண்டியோ விட்டு லேசாக பரத்தி விட்டு மூடி போட்டு அடுப்பில் சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். உள்ள வரைக்கும் நல்லா குக் ஆகணும். நல்லா குக் ஆனவுடனே திருப்பி போட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த பக்கமும் நல்லா குக் பண்ணிக்கணும். 2 பக்கமும் நல்லா குக் பண்ணியாச்சு. நம்ம அடையை எடுத்துடலாம். நம்மள சூப்பரான தஞ்சாவூர் உரப்பு அடை ரெடி. பாருங்கள், இந்த அடை வெளியில் நல்லா மொறு மொறுன்னும் உள்ளே சாஃப்டாக டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சட்னியோடையோ வெல்லம் வெண்ணெய் எது வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.